சுக்கிலம், ஆண் பெண் உணர்வுகள், ஆண் பெண் உச்ச நிலையில் வரக்கூடிய சுக்கிலம், விந்து, ஸ்ரோனிதம், சுக்கிலம்னு வாங்க. ஆண் பெண் உறவுகளில் ஏற்படக்கூடிய அத்தனை காமத்தினால் வரக்கூடிய இன்பமும் துன்பமும் அந்த அமைப்பு. அப்புறம் இன்னொன்று மிக முக்கியமான இது ஒன்று நிறைய பேருக்கு தெரியாது, அல்லது இந்த பாவகமான்னு குழம்புவாங்க. தத்தெடுக்கிற குழந்தை, தத்துப்பிள்ளை. தத்து பிள்ளையை எப்படி கண்டுபிடிப்பது? உனக்கு பிறக்காத பிள்ளை ஸ்வீகாரம் பண்ணி அப்பான்னு கூப்பிடுது, அம்மான்னு கூப்பிடுது. ஸ்வீகாரம் பண்ணி அப்பான்னு கூப்பிடுறது, அம்மான்னு கூப்பிடுறது அமைப்புகள் எல்லாமே இங்கே தத்துப்பிள்ளை அமைப்புகள் எல்லாமே இதில் தான் வந்து விடுகின்றன. ஆக எல்லா நிலைகளிலும் வாழ்க்கை துணையின் ஆயுள், கணவன் அல்லது மனைவியின் ஆயுள், சீதனம், மனைவி வழியாக வரக்கூடிய சொத்து, கணவன் வழியாக வரக்கூடிய சொத்து, நண்பர்கள், கூட்டாளிகள், சொந்தக்காரங்களும் இதில் தான், சுற்றத்தார், பந்துக்கள். கன்னித்தன்மைன்னு கூட ஏழாம் பாவத்தை எடுத்துக்கலாம். கன்னித்தன்மை, இந்த கன்னித்தன்மை பெண்ணுக்கு மட்டுமல்ல, ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது கன்னித்தன்மை.